தேனி மாவட்டம் போடி, ஆண்டிப்பட்டி சுற்றுவட்டார பகுதிகளில் இடியுடன் கூடிய கனமழை இரண்டு மணி நேரத்திற்கும் மேலாக நீடித்தது. தேனி மாவட்டம் போடி, ஆண்டிப்பட்டி சுற்றுவட்டார பகுதிகளில் இன்று காலை முதலே வானம் மேகமூட்டமாக காணப்பட்டு வருகிறது. மாலையில் இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. போடி, ஆண்டிப்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள பல்வேறு பகுதிகளில் இந்த மழை இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக நீடித்தது. சரியாக மாலையில் பள்ளி முடியும் நேரத்தில் தொடங்கிய கனமழை தொடர்ச்சியாக இரண்டு மணி நேரம் வரை பெய்ததால் பேருந்து நிலையம் சென்று அங்கிருந்து பல்வேறு பகுதிகளுக்கு செல்லும் மாணவ மாணவிகள் மழையில் நனைந்து கொண்டே நடந்து சென்று பேருந்து நிலையத்தை அடைந்தனர். இந்த மழை காரணமாக வெப்பமே தெரியாமல் குளிர்ச்சியான சூழல் நிலவுவதோடு நிலத்தடி நீர்மட்டம் உயரும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளதால் பொதுமக்கள், விவசாயிகள் அனைவரும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.